வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அழகான சுங்கிடி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது 100% காட்டன் சாரீ தான். இந்த சாரியோட லென்த்து பார்த்திங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இதில் அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அது ஜரி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் வந்து பிரிண்டட் சாரியும் இருக்குது, பிளெயின் சாரியும் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு டெலிவரி ஆகிறதுக்கு 2லேருந்து 3 நாள் ஆகும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இதில் இருக்கிற ஒவ்வொரு கலரில் இருக்கக்கூடிய அந்த பிரிண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பிரிண்ட்டு போகுமானா கண்டிப்பாக போகாது, உங்களுக்கு வந்து கலரும் போகாது. இதில் வந்து பிளெயின் சாரியும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ. சுங்குடி காட்டன் அப்படிங்கிறது நம்மளோட ட்ரெடிஷ்னலான சாரீ தான். அதில் கொடுத்துருக்க அந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது ட்ரெண்டியாகவே இருக்கும். எல்லா ஏஜில் உள்ளவங்களும் இது கட்டிக்கிற மாதிரியான ஒரு சாரீ தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நல்லா டபுள் சைடில் நல்லா அகலமான பார்டர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு நீங்கள் மேட்சிங் ப்ளவுஸு வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள ப்ளவுஸை ஒரு 100 ருபீஸ் கொடுத்து நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு சாரீ மட்டும் போதும், ப்ளவுஸ் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு சாரீ மட்டுமே ஆர்டர் போட்டுக்கலாம். இது ஒரு ஆஃபீஸ் வேறாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி யூஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இப்போ ஆஃபீஸுக்கு போகிறீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் இதை கட்டிட்டு போகலாம். டெய்லி யூஸுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. இதில் கொடுத்துருக்க ப்ளவுஸு கலம்காரி ப்ளவுஸும் ஜக்காட் ப்ளவுஸும் மாற்றி மாற்றி வரும். அதில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இந்த சாரியை வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கும்போது நார்மல் வாஷ் பண்ணி நீங்கள் நல்லா காய வச்சு அப்படியே எடுத்து கட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா நீங்கள் தாராளமாக கொஞ்சமாக ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வந்து நிழலில் காய வைங்க, வெயிலில் காய வைக்காதீங்க. இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால இது வந்து டைரெக்டாக சன்லைட்டில் பட்டால் இது வந்து ஃபேடாக ஆரம்பிக்கும். அதனால் டைரக்ட் சன்லைட்டில் படாத இடத்துல நீங்கள் இந்த துணியை காய வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் கிளாத்ஸ் எல்லாமே ரொம்ப நாளைக்கு புதுசாகவும் ஃபேடாகாமலும் அப்படியே இருக்கும். இப்போ இதில் கொடுத்துருக்க அந்த பார்டர் டிசைனுமே உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைனாக தான் இருக்கும். ஏன்னா இதுவே ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால ஒரு ட்ரெடிஷ்னலான அழகான அன்னம், மயில், கொடி, தேர், கோபுரம் இந்த மாதிரி டிசைன் தான் அதில் வரும். அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேனோ எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இதில் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் வந்து நிறைய காட்டன் சாரீஸ் வருது. அதில் இதுவும் ஒன்று. இது வந்து சின்னாளம்பட்டி சுங்குடி காட்டன் சொல்லுவாங்க, அந்த சாரீ தான் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.